மூணு மணி நேரம் நான் நின்னு இருக்கேன் ஒரு கையெழுத்து வாங்குவதற்கு. அமைதியா கையெழுத்து வாங்கிட்டு நாங்க போயிருப்போம். இதுல இருந்தே திமுக அரசு பாஜகவின் கையெழுத்து இயக்கத்தை பார்த்து பயந்திருக்கிறது என்பதைத்தான் நான் சொல்ல வேண்டும். நான் மறுபடியும் சொன்னேன், எங்க தொண்டர்கள்ட்ட நீங்க எந்த ஆர்ப்பாட்டமும் பண்ணக்கூடாது, நம்ம அமைதியா நம்ம கையெழுத்து வாங்குவோம்னு சொன்னேன். நானும் அமைதியா தான் அங்க நின்னுட்டு இருந்தேன். என்னை அப்புறப்படுத்துறதுல இருந்தாங்க. நான் மூணு மணி நேரம் நீங்க என்ன அலோவ் பண்ணலன்னா நான் நின்னுட்டு தான் இருப்பேன். இப்பதான் அனுமதி கொடுத்தாங்க. நான் என்ன கேட்கிறேன், பொதுமக்களை ஒரு அரசியல்வாதி சந்திப்பதை தடுப்பதற்கு இவர்கள் யார்? அப்ப தனி மனித உரிமை தமிழகத்தில் மிதிக்கப்படுகிறதா? இதுதான் என்னோட கேள்வி. ஆக இவ்வளவு கஷ்டப்பட்டு மூன்றரை மணி நேரம் நான் நின்று இருக்கேன். ஒன்பதரை மணிக்கு நான் வந்தேன். ஆக தமிழகத்துல ஒரு பொதுமக்களை பார்ப்பது அப்படியிலிருந்து ஸ்டாலின் அரசு இந்த கையெழுத்து இயக்கத்தை பார்த்து பயந்திருக்கிறார்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கில் இணையதளத்துல கையெழுத்து போட்டிருக்காங்க. பொதுமக்கள் வந்தாங்க. நீங்க இன்னைக்கு பத்திரிகை சகோதரர்களை பாத்தீங்க, போலீஸ் அடக்குமுறையை மீறி பொதுமக்கள் பாமர எங்க குழந்தைகளுக்கு இன்னொரு மொழி வேண்டும், புதிய கல்விக் கொள்கை வேண்டும்னு எங்க குழந்தைகளுக்கு வேண்டும்னு பாமர மக்கள் வந்து போலீஸ் அராஜகத்தை மீறி வந்து கையெழுத்து போட்டாங்க. அந்த பொதுமக்களுக்கு நான் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதிலிருந்தே தமிழக மக்கள் எங்களோடு இருக்கிறார்கள் என்று இன்றைக்கு எனக்கு தெரிகிறது. என்றும் நாங்களும் அவர்களோடு இருப்போம்.
இவ்வளவு கெடுபிடிக்கு நடுவுல ஒரு கோடி கையெழுத்து வாங்கிடலான்ற நம்பிக்கை இருக்கா?
அதனால இந்த நிச்சயமா வாங்கிடுவோம். கெடுபடியெல்லாம் எங்களை ஒண்ணும் செய்ய முடியாது. கெடுபடினா ஒன்றரை கோடி கையெழுத்து வாங்குவோம் நாங்க, அவ்வளவுதான். ஏன்னா மக்கள் இன்னைக்கு பாத்தீங்கல்ல, இவ்வளவு போலீஸ் என்ன சுத்தி இருந்தோம், அதை பார்த்து பயப்படாம வந்து கையெழுத்து போட்டாங்களா இல்லையா?
இதுல என்ன இதுல என்ன அச்சம் இருக்குன்னா,
உங்க முன்னாலே நீங்க பாத்தீங்கல்ல, நாங்க உங்களை கூப்பிடவே இல்ல.
மெஜாரிட்டியான ஒரு மெஜாரிட்டியான ஒரு மொழியை கொண்டு வந்து வரும்பொழுது அந்த மாதிரி வரக்கூடிய காலத்துல தமிழ் மொழி மறுக்கப்படும் அப்படின்ற ஒரு அச்சம் இருக்குல்ல.
தமிழ் மொழி மறுக்கப்படாதுன்னு நாங்க சொல்றோம். திருப்பி திருப்பி பொய்யா சொன்னா என்ன அர்த்தம்? ஆக நீங்க பொய்யான பயத்தை கொண்டிருக்கிறீர்கள். தமிழுக்காக என்னோட உயிரை கூட கொடுக்க நான் தயாரா இருக்கிறேன். தமிழுக்காக பாரதிய ஜனதா கட்சி உயிரை கூட கொடுக்க தயாராக இருக்கிறது. அதனால உங்க பொய் பிரச்சாரம் எல்லாம் இனிமே எடுபடாது அப்படின்னு
ஏன் ஏன் தமிழக முதல்வர் கேட்கிறார், ஏன் ஆட்சி மொழியா கொண்டு வரல, இந்தி மட்டும் இருக்கு.
தமிழக முதல்வர் நான் கேட்கிறேன், அவரு ஆட்சியில இருக்கும்போது கூட்டணியில இருக்கும்போது ஏதாவது செஞ்சிருக்க வேண்டியதுதானே? நாங்க இன்னைக்கு தமிழ் மொழிக்காக எங்களது உயிரையும் கொடுப்போம். நாங்க தமிழ் மொழிக்காகத்தான் இருக்கிறோம். நாங்க இந்திய திணிக்கல வேண்டும் என்ற இந்தி திணிப்பு என்று ஒரு பொய்யான பிரச்சாரத்தை செய்கிறார்கள். தமிழக அரசிற்கு எனது கண்டனத்தை தெரிவிக்கிறேன். ஒரு அரசியல் கட்சி தலைவரை மூணு மணி நேரம் வெயில்ல நிக்க வச்சு அதுக்கப்புறம் நான் போராடி நான் போக மாட்டேன்னு சொல்லி நான் நான் வந்து சத்தியாகிரகம் பண்ண பிறகுதான் என்ன அனுமதிச்சிருக்காங்க. அதனால ஒரு டாக்டரா எனக்கு தெரியும், ஒரு மூன்றரை மணி நேரம் வெயில்ல தண்ணி கூட குடிக்காம நான் நின்று இருக்கேன் மக்களுக்காக. எங்களது போராட்டம் தொடரும்.
மேம், மூணு மணி நேரம் உங்களை நிக்க வச்சுட்டு திமுக வந்து கோஷம் எழுப்புனதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து போக சொல்றாங்க.
ஆமா, நான் அதை தான் நான் சொல்றேன். திமுக காரங்க அங்க கோஷம் எழுப்புறாங்கன்னா அவங்கள கைது சொல்லுங்கன்னா, அவங்களுக்கு பயந்து எங்களை நீங்க அனுமதிக்கலன்னா என்ன அர்த்தம்? அப்ப திமுகவுக்கு அனுமதி, பாஜகவுக்கு அனுமதி இல்லையா? இதை எதிர்த்து நாங்க போராடுவோம் நான் சொல்றேன்.
மூன்று மணி நேரம் நீங்க நிக்கிறீங்க மக்களுக்காக.
மறுபடியும் சொல்கிறேன், பொதுமக்களுக்காக நான் இருக்கிறேன்.